தேனீக்களும் கதண்டுகளும் எப்பவுமே கூட்டம் கூட்டமாக வாழக்கூடியவை. எப்பவுமே வந்து அதுல வந்து நிறைய 5000, 10,000 சொல்லி பார்த்தீங்கன்னா பூச்சிகள் ஒன்றாக இணைந்து கூடு கட்டி வாழக்கூடியவை. குளவிகள் வந்து தனித்தனியா வந்து மண்ணிலேயோ இதர இது பயன்பாடுகளை வச்சு அது வந்து கூடு கட்டி வாழக்கூடியது. இதுல பார்த்தீங்கன்னா கதண்டு தான் இருக்கிறதுலே இப்போ நீங்க சொன்ன அந்த 3 பூச்சிகளில் கதண்டு தான் உருவத்திலையும் அளவிலையும் மிக பெரியது. இப்போ இது தேனியை விட 2 மடங்கு அதனுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா கருப்பு, அதே மாதிரி சிவப்பு, பழுப்பு நிறம், மஞ்சள் நிறம், இது எல்லாமே கலந்து காணப்படும் நம்மளுடைய கதண்டுகள். ஆனா தேனி பார்த்தீங்கன்னா கருப்பு மற்றும் மஞ்சள் நிறத்துல உருவத்தில் சிறுசா இருக்கும் சார்.
ஸோ அப்போ அந்த மஞ்சள் நிறத்தை வைத்து இது கதண்டு அப்படின்னு பொதுமக்கள் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி சார், இப்போ இந்த கதண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த உயிரிழப்புகள் பற்றி நம்ம செய்திகளை தொடர்ந்து பார்க்குறோம். எல்லாமே வந்து